நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி என்ன முக்கியமான செய்தின்னு பார்த்தீங்கன்னா, விகடன் இணையதளம் முடக்கம். ஏன் முடக்குறாங்க, எதுக்காக முடக்குறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. என்னென்னா, டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னாடி வெளிநாட்டில் சட்டவிரோதமாக வந்து குடியேறினவங்க, வெளிநாட்டுக்காரங்களை சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை வந்து அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்புறது தான் அவரோட முதல்ல ஒரு நோக்கமாக இருந்தது. அது உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்களை வந்து நாடு கடத்தினாங்க. இந்தியாவில் கொண்டு வந்து கைக்கு விலங்கு போட்டு காலுக்கு விலங்கு போட்டு கொண்டு வந்து விட்டாங்க. இது என்னென்னா அவங்களோட நாட்டோட சட்டம்னு சொல்கிறாங்க. நாட்டோட சட்டம்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நம்ம நம்ம நாட்டுக்குள்ளேயே பல வெளிநாட்டுக்காரங்க யாராவது வந்துட்டாங்கன்னா நம்ம நடைமுறை என்னவோ அதை ஃபாலோ பண்ணி தான் அவங்க நாட்டுக்கு வந்து அனுப்பி வைப்போம். இல்லைன்னா ஜெயில் தந்தாங்கன்னா ஜெயில் கொடுப்போம். இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சட்டம் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதில் என்னென்னா எதிர்கட்சிங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி விலங்கு போட்டு கூட்டு வரலாம். எப்படி விலங்கு போட்டு கூட்டு வரலாம்னா, ஏதாவது கொஞ்சம் அறிவோடு பேசணும் எதிர்கட்சி. என்னன்னா, அவங்க நாடு சட்டம் பிரகாரம் உங்கள் நாட்டுக்கே இல்லை, எல்லா நாட்டுக்குமே நாங்கள் அப்படி தான் பண்ணுறோம், எங்களோட நாட்டு சட்ட வழக்கம் அந்த மாதிரி அப்படின்னா. சரி, கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து அரசியலாக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பேசுகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. சமீபத்தில் மோடியும் போனார். மோடியும் போயிட்டு என்ன பண்ணார், டொனால்ட் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்தித்து சட்டவிரோதமாக ஏ இங்கே வந்து குடியிருக்கிறவங்க நான் என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் வாபஸ் எங்கள் நாட்டு மக்களை அனுப்பிடுங்க, நாங்கள் வாபஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதே மாதிரி அங்கே யார் யாரும் சட்டவிரோதமாக இந்தியர்கள் இருக்கிறவங்கள ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க. அது ஒரு வகையில் ஓகே. இதில் என்ன இங்கே என்ன பிரச்சனை வந்ததுன்னா, ஒரு கார்ட்டூன் ஒன்று வந்திருக்கு சமீபத்தில் விகடனில். மோடி வந்து விலங்கு மாட்டிட்டு கை காலுக்கெல்லாம் மாட்டிட்டு டொனால்ட் டொனால்ட் ட்ரம்ப் உட்காந்துருக்காரு, அவருக்கு முன்னாடி கூடி குறுக்கி உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு படத்தை போட்டு விளம்பரப்படுத்திருக்காங்க விகடன் பக்கம். இதுதாங்க பிரச்சனை. ஒரு நாட்டோட பிரதமரை வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போது பேசு பொருளாகி அதை வந்து மத்திய அரசு முடக்கி இருக்கிறதா தகவல் வருது. பார்ப்போம் என்ன நடக்குது, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்திய அரசும் சட்டப்பூர்வமாக அதாவது வந்து பப்ளிஷ் பண்ணலை நியூஸுங்களுக்கு. ஆனால் இது வந்து இல்லீகலாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு விகடன் பத்திரிகையும் சொல்லியிருக்காங்க. என்ன இருந்தாலும் ஒரு பிரதமர் மந்திரியை வந்து அவமதிக்கிற மாதிரியான படங்கள் போடுறது சட்டப்படி குற்றம் தான். நடைமுறையில் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்ல முடியாது. அவங்களோட நாடு, அவங்களோட இவங்க சட்டவிரோதமாக இந்தியர்கள் ஏன் போனாங்கன்னு இவங்க கேட்கணும். ஏன் நம்ம நாட்டில் என்னங்க குறை இருக்குது? இங்கே என்ன உழைப்பு இல்லையா? ஊதியம் இல்லையா? இல்லை சாப்பாட்டுக்கு தான் வழி இல்லையா? எதுக்காக போகணும்? நம்ம நாட்டோட பேரை கேவலப்படுத்துறது தானே இது. சட்டவிரோதமாக போய் அங்கே தங்கிக்கின்னு என்னங்க அப்படி அமெரிக்காவில் இருக்குது? பனியை பார்த்துட்டு குளிரில் நடுங்கிட்டு அங்கே போனால் எல்லாமே இலவசமாக கொடுத்து எல்லாமே அங்கே போய் உழைச்சாதானே காசு. சும்மா உட்காந்துருந்தா கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க சாப்பாட்டுக்கு மூணு வேலையும் வந்துருமா? கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கணுங்க. புரியாதவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் புரியாது. ஏன்னா நான் ஒரு தலை பட்சமாக பேசுகிறேன்னு சொல்லாதீங்க. ஒரு நாட்டோட ஒரு நாட்டு விட்டு போகிறதே தப்பு தான். இதை வந்து ஏஜென்ட்டுங்க ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதுதாங்க நான் சொல்ல வேண்டிய வர்றது. ஏன்னா இந்த ஏஜென்ட்டுங்க பண்ணுற வேலை தான் இவ்வளவுக்கும் காரணம். இல்லைன்னா அப்பாவி மக்கள் போய் அங்கே மாட்டி வாழ வழி இல்லாமல் பாவம் திருப்பி அனுப்ப விட மாட்டாங்க. கடுமையான தண்டனை உரியது இது. கடுமையான தண்டனை மட்டும் இல்லாமல் மேலும் இவங்க இது போன்ற புரோக்கர்களுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு இனிமேல் இது போல் தவறு நடக்காத வண்ணம் தண்டனை கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன் மத்திய அரசுக்கு. ஏன்னா இதனால் என்னென்னா பிரதமர் பேரும் எதிர்கட்சி கேள்வி கேட்குறாங்க. இந்த பிரதமர் ஆகிட்டா மற்ற நாட்டு சட்டத்தில் நான் தலையிட முடியுமாங்க என்னங்க? இப்போ ராகுல் காந்தி இருக்கிறாரு, உடனே அமெரிக்காவில் போன் போட்டு எங்கள் ஆளுங்களுக்கு வந்து விலங்கு போடாதீங்க, இந்த எங்கள் நாட்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் சட்டம், உங்கள் சட்டத்தை மாற்றுங்கன்னு சொன்னால் அவங்க கேட்டுருவாங்க என்ன? எதை வாய் இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. வாய் வந்து என்ன வேணாலும் பேசும். ஒரு நாட்டுக்கான சட்டத்திட்டத்தை மதித்து நடக்கணும். ஒரு நாட்டை விட்டு ஒரு நாடு போகிறதே தப்புங்க. அந்த தப்பை யாரும் கேட்கல, ஏன் போனாங்கன்னு யாரும் கேட்கல. அங்கே போய் திருப்பி அனுப்புகிறாங்களா? ஏன் திருப்பி அனுப்பாத? அது நம்ம நாடா? அவனோட நாடுங்க. அவன் திருப்பி தான் அனுப்புவான். என்ன செய்வான்? திருப்பி தானே அனுப்புவான். அப்படி எல்லாரையும் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் எல்லாரும் எங்கேருந்து கிளம்பிக்கலாமே. அவன் நாட்டில் டாலரோட இதெல்லாம் நல்லா என்ன சொல்கிறது, வளர்ச்சி அடைந்த நாடுன்னு சொல்லிட்டு போய் அங்கேயே தங்கிக்கலாமே. அப்படி ஒன்று என்னை பொறுத்தளவு கேட்டிங்கன்னா தட்ப வெப்பநிலை எல்லாத்துக்கும் உகந்த நாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்தியா தாங்க. வெயில், குளிர், பனி எல்லாமே கலந்த கலவைங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இவர் ஒன்று சொன்னார், விஜய் ஆண்டனி சார் நடிகர், மற்ற நாடெல்லாம் வேஸ்ட்டுங்க, பனிங்க சும்மா குளிராகவே இருக்கும், வெயிலே பார்க்க முடியறதில்லைங்க, ஸ்வெட்டரை போட்டுனே சுற்றணும், வீட்டிலேயே சூடு வச்சுக்கணும், அதை ஹீட்ரு வந்து ஆன் பண்ணிக்கணும், வீட்டுக்குள்ளே உக்காந்தாலும் ஹீட்ரு ஆன் பண்ணணும். இதெல்லாம் என்னங்க கொடுமை. நம்ம இயற்கையாக கிடைக்கிற சூடை வந்து அங்கே காசு கொடுத்து இபி கரண்ட்டில் வச்சு சூடு பண்ணி உள்ளே உட்காரணும். ஆனால் அந்த நாடு வேணும் வேணும் வேணும்னு போகிறீங்க. என்ன காரணம்? இல்லை, வருமானத்துக்கு மட்டும்தானே குறிக்கோளாக போகிறீங்க. ஒன்று வேணாங்க, நிம்மதியாக இருங்க. இதை கிடைக்கிறத வச்சு இங்கே இந்தியாவில் சந்தோஷமாக இருங்க. எவ்வளோ காலம் வாழ்ந்துட்டு போகிறீங்க சொத்து சேர்த்து. நான் என்ன சொல்கிறேன்னா, யாரும் சட்டவிரோதமாக போகாதீங்க. இருக்கிறவங்க மேக்சிமம் திரும்பி வாங்க. திரும்பி வந்து இங்கே இங்கே நம்ம நாட்டுக்கு வளர்ச்சிக்கு உண்டான வகையில் உழைங்க. என்னங்க அவங்க நாட்டில் போயிட்டு நம்ம உழைச்சி அவங்க நாட்டு மக்கள், அதுவும் குறிப்பாக இந்தியர்கள் வேலை செய்கிற அளவுக்கு மூளை யூஸ் பண்ணுற அளவுக்கு வெளிநாட்டுக்காரங்க யூஸ் பண்ணுறதில்லன்னு சொல்லி தான் இப்போ நம்ம சுந்தர் பிச்சை அவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு மூளைக்கு பஞ்சம் ஆயிடுச்சு. அது மாதிரி இருக்கும்போது இவங்க ஏன் சட்டவிரோதமாக போகிறது? தப்பு தானுங்க. சரி, நன்றிங்க.